ஓ.டி.டி.யில் வெளியாகும் மோகன்லாலின் 'தொடரும்' திரைப்படம்கனிமொழி தலைமையிலான எம்.பி.க்கள் குழு ஸ்லோவேனியன் அரசாங்க பிரதிநிதிகளை சந்தித்தது. தருண் மூர்த்தி இயக்கத்தில் மோகன்லால் நடிக்கும் 'தொடரும்' திரைப்படம் ஜியோ ஹாட்ஸ்டார் ஓடிடி தளத்தில் வெளியிடப்படும். மலையாள சினிமாவில் முன்னணி நடிகர் மோகன்லால். எம்பூரான் படத்தின் மாபெரும் வெற்றிக்குப் பிறகு, அவரது நடிப்பில் கடந்த மாதம் 25 ஆம் தேதி 'தொடரும்' படம் வெளியானது. தருண் மூர்த்தி இயக்கியுள்ள இந்த படத்தில் ஷோபனா கதாநாயகியாக நடிக்கிறார். பிரகாஷ் வர்மா, பினு பப்பு, மேத்யூ தாமஸ், பாரதிராஜா ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த படத்தில், கார் ஓட்டுநரான மோகன்லால், தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார். இந்தச் சூழலில், ஹீரோ எதிர்கொள்ளும் பிரச்சினையும் அதற்கான தீர்வுகளும், ஒரு குடும்ப த்ரில்லர் கதையில் இந்த படம் உருவாக்கப்பட்டுள்ளது. குடும்ப பின்னணியை மையமாக கொண்ட இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இதற்கிடையில், தொடர்ச்சியின் ஓட் வெளியீட்டு தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி, ஜியோ ஹாட்ஸ்டார் வரும் 30 ஆம் தேதி ஓடிடி.